சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான மே மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகள்ல பனிரெண்டு ராசிகளுக்குமான வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல பத்தாவது ராசியா இருக்கக்கூடிய நில ராசியான மகர ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், இந்த வைகாசி மாதத்துல எந்தெந்த தேதிகள் மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்தெந்த தேதிகள் நிறைய விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்துட்டு ஜோசியக்காரன் சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பாதி கூட நடக்க மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கையில எல்லாம் விடிவு காலமே வராது அப்படின்னு தனியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோவை நான் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். அதனால மகர ராசி அன்பர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மகரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க பாத சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. இந்த பாத சனி உங்களுக்கு நிறைய பண இழப்புகள் அப்படிங்கறத ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி மன நிம்மதி இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தும், தொழில் ரீதியான பின்னடைவுகளை ஏற்படுத்தி உங்களை கடன் நெருக்கடிக்குள்ள தள்ளிவிடும், ஈடு செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சில பெரிய இழப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா சொந்த பந்தங்களையே உங்களுக்கு எதிரியா மாத்தக்கூடிய வேலையையும் இந்த பாத சனி கட்டாயமா செஞ்சு முடிக்கும். இதனாலதான் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க சமீப காலமா நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்க, நிறைய பிரச்சனைகளோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்க. ஒரு சில மகர ராசிக்காரங்க பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு மருந்து மாத்திரைகளோடயே வாழ வேண்டிய ஒரு சூழலையும் சமீப காலமா சந்திச்சுட்டு வரீங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கையில கடந்த ரெண்டு மூணு வருஷங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதே நேரம் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க என்னோட வாழ்க்கையில எப்போ மாற்றம் வரும், எப்போ முன்னேற்றம் கிடைக்கும், எப்போ மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வேன் அப்படின்னு தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஜோதிடர்கள் கிட்ட மட்டும் இல்லாம கடவுள்கிட்டையும் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க இதே கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுல ஒரு சில மகர ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாம் ஒரு நாளும் விடிவு காலமே வராது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணி ஜோதிடர்களை திட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, கடவுளையும் திட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா தொடர்ச்சியா விரக்தியான மனநிலைமையிலேயே நீங்க இருந்துட்டு வர காரணத்தால ஜோதிடத்து மேல இருக்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையா போய்கிட்டு இருக்கு. ஒரு சிலர் கடவுள் நம்பிக்கையையும் முழுமையா இழந்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மகர ராசிக்காரங்க ஜோதிடத்தை நம்பினாலும் சரி நம்பாம போனாலும் சரி, கடவுளை நம்பினாலும் சரி நம்பாம போனாலும் சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க.
அதாவது தற்சமயம் நீங்க பாத சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. இந்த பாத சனி ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கண்டிப்பா நெருக்கடிகள் அப்படிங்கறத ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானோட பெயர்ச்சி நடந்தாலும் சரி, சுக்கிர பகவானோட பெயர்ச்சி நடந்தாலும் சரி, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களோ அல்லது திடீர் யோகங்களோ கிடைக்காத மாதிரி சனி பகவான் கண்டிப்பா தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருப்பார். ஒருவேளை உங்களோட ஜென்ம ஜாதகத்துல சனி பகவான் சுப கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ பெற்று நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னா சனி பகவானால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்படி இல்லாம ஜென்ம ஜாதகத்திலையும் சனி பகவான் பாவ கிரகங்களோட சேர்க்கை பெற்று கெட்டு போய் இருக்காரு அப்படின்னா இந்த பாத சனி உங்களுக்கு ரொம்பவே அளவுக்கு அதிகமான சோதனைகள் அப்படிங்கிறத தொடர்ச்சியா ஏற்படுத்தத்தான் செய்யும். அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு யோகங்கள் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது, மகர ராசிக்காரங்க கோடீஸ்வரனா மாற போறாங்க அப்படின்னு ஜோசியக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்களோட பெயர்ச்சியால ஒரு சில நேரங்கள்ல மகர ராசிக்காரங்களுக்கு யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அந்த யோகங்கள் உங்களுக்கு எப்போ கிடைக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில முடிவுகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்களும் இருக்கும். இதனாலதான் ஒரு சில ஜோதிடர்கள் அந்த மாதிரியான யோகங்களை மட்டும் குறிப்பிட்டு உங்களுக்கு யோகங்கள் கிடைக்க போகுது, அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது, நீங்க கோடீஸ்வரங்களா மாற போறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா எந்த கிரகங்கள் மூலமா உங்களுக்கு யோகங்கள் கிடைச்சாலும் சனி பகவான் தொடர்ச்சியா உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருப்பார் அப்படிங்கறதால தொடர்ந்து நீங்க முயற்சி மேல முயற்சியை எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கான யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதும் வாழ்க்கையில கிடைக்கும். இதை காரணமா வச்சுதான் நான் உட்பட பெரும்பாலான ஜோதிடர்கள் மகர ராசிக்காரங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு சில யோகங்களை பத்தி தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே வரோம். அதனால மகர ராசிக்காரங்க எந்த ஒரு சூழல்லையும் உங்களோட முயற்சியை கைவிட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வரக்கூடிய நெருக்கடிகளும் போராட்டங்களும் தற்காலிகமானதுதான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இனி இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகள் மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியோட ஆதிக்கத்தையும் மீறி என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை பார்க்கும்போது உங்களோட குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கும்பராசியில சனி பகவானும், சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மீன ராசியில ராகு மற்றும் செவ்வாய் பகவானும், சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவானும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ரிஷப ராசியில குரு மற்றும் சூரிய பகவானும், யோகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கன்னி ராசியில கேது பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது மகர ராசிக்காரங்க தொடர்ச்சி அனுபவிச்சுட்டு வரக்கூடிய வேதனைகள்ல இருந்தும் போராட்டங்கள்ல இருந்தும் இந்த வைகாசி மாசத்துல சின்னதா ஒரு விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல முடியும். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா இந்த வைகாசி மாதத்தோட தொடக்கத்துல உங்க ராசிக்கு நான்காவது வீடான சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவான் ஒன்னா இணைஞ்சு சஞ்சாரம் பண்றாங்க. இந்த நான்காவது வீடு அப்படிங்கிறது உங்களோட சுக துக்கங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்க தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் ஒன்னா இணைஞ்சு இருக்கிறதால ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தாயார் மூலமாவோ அல்லது உங்க தாய் வழி சொந்தங்கள் மூலமாவோ ஒரு சில உதவிகள் அப்படிங்கிறது இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு தாய் மூலமா சொத்து சுகங்களும் பண உதவிகளும் கிடைக்கிறதுக்கு கூட இந்த வைகாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால இந்த வைகாசி மாசத்துல உங்க தாய் வழி சொந்தங்கள் மூலமா உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்குது, தாய் வழி சொந்தத்துல யாராவது உங்களுக்கு உதவி செய்ய வராங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கூச்சப்படாம அந்த உதவிகளை தாராளமா ஏத்துக்கோங்க. அதே போல உங்க தாயாரோட முழுமையான சப்போர்ட் அப்படிங்கிறதும் இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் உங்க தாயார் உங்களுக்கு ஆதரவா உங்க பக்கத்துல நிப்பாங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி உங்க தாயார் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உதவி பண்ணுவாங்க. இது கூடவே சுக்கிரனும் புதனும் நான்காவது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க தொடர்ச்சியா சந்திச்சுட்டு வரக்கூடிய பண நெருக்கடியில இருந்தும் ஓரளவுக்கு விடுதலை அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா சொந்த தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கும், வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கும், விவசாயம் சம்பந்தமான தொழில இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கும் இந்த வைகாசி மாதம் ரொம்பவே முன்னேற்றமான காலகட்டமா இருக்க போகுது. பெரிய அளவுல உங்க கைகள்ல பண புழக்கம் அப்படிங்கிறதும் இருக்க போகுது. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது நான்காவது வீடு அப்படிங்கிறது உங்களோட மார்பு பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்துல புதனும் சுக்கிரனும் ஒன்னா இணைஞ்சு இருக்கிறதால நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளோட போராடிட்டு இருக்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாசத்துல கண்டிப்பா ஒரு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். இது கூடவே ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு வீடு மனைகள் வாங்கக்கூடிய யோகத்தையும், இன்னும் ஒரு சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் நான்காவது வீட்டுல இருக்கிற சுக்கிர பகவான் கட்டாயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததா ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குருவும் சூரியனும் ஒன்னா இணைஞ்சு இருக்கிறதால பூர்வீக சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு ஒரு சில லாபங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா நீங்க ஏதாவது வம்பு வழக்குகளையோ நீதிமன்ற வழக்குகளையோ சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வைகாசி மாதம் இருக்கும். அதே போல பெரும்பாலான மகர ராசிக்காரங்க எங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாம தொடர்ச்சியா தவிச்சிட்டு வரக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல இருக்கிற குரு பகவான் கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை பாக்கியம் சம்பந்தமா நீங்க ஏதாவது மருத்துவ முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வைகாசி மாசத்துல குரு பகவான் ஐந்தாவது வீட்டுல இருக்கிறதால அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே நேரம் சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில ஒரு சில சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க எந்த ஒரு முயற்சியில இறங்கினாலும் உங்க வாழ்க்கை துணை உங்க முயற்சிக்கு முட்டுக்கட்டையை தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை துணை உங்களை சரிவர புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நடுவுல மூன்றாவது நபர் மூலமா பிரச்சனைகள் அல்லது சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். சந்தேக சண்டைகள் அப்படிங்கிறதும் ஏற்படலாம். இது எல்லாத்தையும் விட முக்கியமா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாவே உங்க குடும்பத்துல பெரிய அளவிலான பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படலாம். அதனால இந்த வைகாசி மாசத்துல மகர ராசிக்காரங்க நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை, வாக்குவாதங்களை வளர்த்துக்காதீங்க. உங்க வாழ்க்கை துணை கிட்ட முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போக பழகிக்கோங்க. நன்றி, வணக்கம்.